கிரிக்கெட் அசோசியேஷனுக்கு சூரியகுமார் யாதவ் கோரிக்கை வைத்ததாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கு.
கிருபானந்த வாரியார் பிறப்பு ஆகஸ்ட் இருபத்தைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஆறு காங்கேயநல்லூர்.
உள்ளூர் கிரிக்கெட் போட்டிகள்ல விளையாடுறது ரொம்ப முக்கியமான ஒண்ணுன்னும், இதிலிருந்து மட்டுமே டெஸ்ட் மற்றும் ஒருநாள் போட்டிகளுக்கு இந்திய அணிக்காக வீரர்களை தேர்வு செய்யறோம்னு, உள்ளூர் கிரிக்கெட் போட்டிகள் தான் இந்திய கிரிக்கெட்டோட முதுகெலும்பா இருக்குதுன்னு சொல்லியிருக்காரு இந்திய அணியோட கேப்டனான ரோஹித் சர்மா.
பெற்றோர் மல்லையதாசர், கனகவல்லி. இறப்பு பூஜ்ஜியம் ஏழு ஒன்று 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 ஒன்பது ஒன்பது மூன்று ஒன்று எட்டு வயதிலேயே இறையருள் பெற்று தமது சொற்பொழிவு பணியைத் தொடங்கியவர். இவர் ஒரு தீவிரமான முருகன் பக்தர்.
இந்தியா மற்றும் இலங்கைக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் போட்டியில தங்களோட இரண்டாவது வெற்றியை பதிவு செஞ்சு இரண்டுக்கு பூஜ்ஜியம் அப்படிங்கிற கணக்குல ஒரு நாள் தொடரை கைப்பற்றி இருக்கு இலங்கை அணி.
அறுபத்து நான்காவது நாயன்மாராகப் போற்றப்பெறும் சிறப்புக்குரியவர். எட்டு வயதில் கவி பாடி, பன்னிரண்டு வயதில் பதினாயிரம் பண்களை மனப்பாடம் செய்தவர்.
கடந்த இருபத்தேழு வருஷமா இந்தியாவுடனான ஒரு நாள் தொடரை இலங்கை அணி வென்றதே இல்ல அப்படிங்கிற நிலையை மாற்றி வெற்றியை பதிவு செஞ்சிருக்காங்க இலங்கை அணி வீரர்கள்.
எளிமையான, சிக்கனமான வாழ்க்கையை வாழ்ந்தவர். புராண இதிகாசங்களைக் கற்றுத் தேர்ந்தவர். மூன்று வயதில் இருந்தே தம் தந்தையிடம் கல்வி பயின்றார்.
இலங்கை அணிக்கு எதிராக தொடரை இழந்தது குறித்து பேசின இந்திய கேப்டன் ரோஹித் சர்மா, இலங்கைக்கு எதிரான ஒரு நாள் தொடர்ல தோற்றதற்கு காரணம் அவங்க எங்களை விட சிறப்பாக விளையாடினாங்க, மேலும் இலங்கை அணி அனைத்து துறைகள்லையும் எங்களை மிஞ்சிட்டாங்கன்னு கருத்து தெரிவிச்சிருக்காரு.
திருப்புகழ் அமுதம் எனும் திங்கள் இதழை நடத்தி வந்தார். ஐந்நூறுக்கும் அதிகமான ஆன்மீகக் கட்டுரைகள் எழுதியுள்ளார். நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட நூல்களையும் எழுதியிருக்கிறார். நகைச்சுவை தேவைப்படும் இடங்களில் பயன்படுத்துவதில் வல்லவர். சொற்பொழிவு மூலம் தமிழர்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்தவர். தனக்கு மட்டுமில்லாமல் பிறருக்கும் பயனுள்ள விதத்தில் வாழ்பவனே நல்ல மனிதன். கிருபானந்த வாரியார்.
வங்கதேசத்துல நடந்த மாணவர்களோட போராட்டம் வன்முறையா மாறினதுனால ஏற்பட்ட அசாதாரண சூழலால பிரதமரா இருந்த ஷேக் ஹசீனா தன்னோட.
ஆன்மீக சொற்பொழிவுகளை நிகழ்த்துவதையே தவமாகக் கொண்டவர்.